Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி 400. நட்பின் இயல்பு, வளர்த்தவரை அழிக்காமை.
நண்பு ஒன்றி தம்மாலே நாட்டப் பட்டார்களைக் கண் கண்ட குற்றம் உள எனினும் காய்ந்து யார் பண் கொண்ட தீம் சொல் பணைத் தோளாய் யார் உளரோ தம் கன்று சாக் கறப்பார்.
பொருள்: பெண்ணின் இனிமையைத் தன்பால் கொண்டு விளங்குகின்ற இனிய பேச்சினையும் மூங்கில் போன்று வனப்புடன் அமைந்த தோள்களையும் உடையவளே. தம்முடைய கன்று குற்றம் செய்ததென்று, அது பாலின்றிச் செத்துப் போகுமாறு, பசுவின் மடியை ஒட்டக்கறந்து விடுபவர் யாராவது இருக்கிறார்களோ? இல்லை என்பது போலவே, சிநேகத்தால் ஒன்றுபட்டுத் தம்முடைய உதவியாலே நிலை நிறுத்தப்பட்டவர்களை, அவர்கள் மீது கண்கண்ட குற்றம் ஒன்று உளதானாலும், அதற்காக அவர்களைக் கோபித்து யாரும் ஒழிக்க மாட்டார்கள்.
பழமொழி யார் உளரோ தம் கன்று சாக் கறப்பார்.
கருத்து: தம் கன்று சாவதனால் தமக்கே வரும் நட்டம் பெரிதாகும். அதுபோலத் தம்மால் உருவாக்கியவரை ஒழித்தால் தமக்கே பழி அதிகமாகும்.
Meaning in brief, the loss to himself will be greater if his calf dies. Similarly, if he destroys the one he has created, the blame will be greater for himself.